லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. நாட்டுக்கு தேவை சுத்தம், வீட்டுக்கும் தேவை சுத்தம், ஈமானின் பாதி சுத்தம் என்றேதான் கோமான் நபிகள் சொல்லிச் சென்றார் அன்றேதான். ஓஹோ ஓ குப்பைகளை அப்புறப்படுத்தும் காரியத்தில் பொறுப்புணர்வு அனைவருக்கும் தேவை என்று உணர்வோமே நாம். சுத்தமான சூழல் நாளும் வாழ்வோமே. எந்த மனிதனின் தீங்கிலிருந்து பிற மனிதர்கள் நிம்மதியடைவார், அவனே நல்ல முஸ்லிம் என்று நபி சொன்னார். அன்றே நபி சொன்னார். கல்முள் போன்ற அவஸ்தை தருகிற பொருட்களை அகற்றிடும் பணியைத்தானே ஈமானின் கடைசி தரமென நபி சொன்னார். அன்று நபி சொன்னார். சிந்தித்து பார்த்து சீர்திருந்தனும் சந்திகள் தோறும் குப்பை போடும் அருவருப்பான வேலை செய்யக்கூடாது, அதுதான் ஆகாது. நாட்டுக்கு தேவை சுத்தம், வீட்டுக்கும் தேவை சுத்தம், ஈமானின் பாதி சுத்தம் என்றேதான் கோமான் நபி சொல்லிச் சென்றார் அன்றேதான். கழிவுகள் அகற்றும் பணியைச் செய்யும் வண்டிகள் பாதையில் வருகிற போது குப்பைகளை நாம் அதிலே போடத் தெரிஞ்சிக்கணும், முறையை புரிஞ்சிக்கணும். இழிவான வேலைதானே பம்பஸை கண்ட இடங்களில் போடுதல் பாவம் என்ற உண்மையை புரிஞ்சிக்கணும், நாமே புரிஞ்சிக்கணும். மலக்கு மாறும் சாபம் செய்வார் நஜிஸ்களை உரிய முறையில் நாமே அகற்றிடுவோமே. சுத்தம் நாளும் பேணிடுவோம், நாமே பேணிடுவோம். குப்பைகளை அப்புறப்படுத்தும் காரியத்தில் பொறுப்புணர்வு அனைவருக்கும் தேவை என்று உணர்வோமே நாம். சுத்தமான சூழல் நாளும் வாழ்வோமே.
பேம்பர்ஸை அலட்சியமாக வீசி எறியும் சோதரர்களே, மனசாட்சி என்ற ஒன்று உங்களுக்குண்டா? குற்ற உணர்வு இல்லையா? உங்கள் வீட்டு வளவுக்குள்ளே வேறு யாரும் வீசிச் சென்றால் உண்டாகும் உணர்வை கொஞ்சம் சொல்ல முடியுமா? விலகிச் செல்ல முடியுமா? ஆழமாக குழிகள் தோண்டி புதைக்க வேண்டும், அதுதான் கடமை. மறக்க வேண்டாம் யாரும் இந்த உபதேசம். காப்போம் நம் தேசம். நாட்டுக்கு தேவை சுத்தம், வீட்டுக்கும் தேவை சுத்தம், ஈமானின் பாதி சுத்தம் என்றேதான் கோமான் நபி சொல்லிச் சென்றார் அன்றேதான். தேசிய மக்கள் சக்தி அரசின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினையே அமுல்படுத்த நாங்கள் யாவரும் முன் வருவோம், உதவிக்கரம் தருவோம். உலகின் அழகிய தீவு எங்கள் இலங்கை தானே, அதனை மனதில் நிலை நிறுத்தி சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுத்தம் பேணிடுவோம். நாளை வருகிற நம் சமுதாயம் நமக்கென இறையிடம் கைகள் ஏந்தும், இறை பொருத்தம் தேடி நாமே செயல்படுவோம், என்றும் வென்றிடுவோம். குப்பைகளை அப்புறப்படுத்தும் காரியத்தில் பொறுப்புணர்வு அனைவருக்கும் தேவை என்று உணர்வோமே. நாம் சுத்தமான சூழலில் நாளும் வாழ்வோமே.